ஆரம்பத்துல சாதாரண செய்தி வாசிப்பாளர்களா இருந்துகிட்டு இன்னைக்கு ஹீரோயின்களா வலம் வரக்கூடிய நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரியா பவானி சங்கர். இப்போ டிமாண்டி காலனி த்ரீ படத்துல பயங்கர பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க பிரியா பவானி சங்கர். ஆனா பல வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க ஒரு செய்தி வாசிப்பாளரா இருந்திருக்காங்க. அப்போல்லாம் இவ்வளவு பிரைட்டா இருக்க மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு செய்தி வாசிப்பாளரா தன்னோட பயணத்தை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா Jodi number one, super singer season five, kings of dance மாதிரியான நிறைய ரியாலிட்டி ஷோக்களை இவங்க ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா கல்யாணம் முதல் காதல் வரை அப்படின்ற சீரியல்ல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. இதன் மூலமா தான் சினிமாவிலையும் வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேயாத மான் அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோயினா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள வராங்க. அந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆனதுனால அடுத்த நாலு வருஷத்துக்கு எக்கச்சக்க படங்களை இவங்க நடிச்சிட்டு இருந்தாங்க. டிமாண்டி காலனி த்ரீ படம் மட்டும் பயங்கரமா ஹிட் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு இவங்க கொடிகட்டி பறப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரியா பிரின்ஸ். நைன்டிஸ் கிட்ஸ்க்கும் ஏர்லி டூ கே கிட்ஸ்க்கும் கண்டிப்பா இவங்கள தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்துல தொலைக்காட்சிகள்ல ஒரு செய்தி வாசிப்பாளரா இவங்க இருந்திருக்காங்க. அதன் மூலமா சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என் பெயர் மீனாட்சி, கண்ணான கண்ணே, தவணை முறை வாழ்க்கை, மாப்பிள்ளை, பொன்மகள் வந்தால் இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபேமஸான சீரியல்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. தமிழ் கடவுள் முருகன் அப்படின்ற சீரியல் பார்த்திருக்கீங்களா? அதுல பார்வதி அப்படின்ற கேரக்டர்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதுதான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஃபேமஸும் ஆக்கிவிட்ட கேரக்டர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நித்யா குமார். சின்ன திரையில பூவே பூச்சூடவா அப்படின்ற தொடர்ல இவங்க நடிச்சிருப்பாங்க. கங்கா கேரக்டரை கண்டிப்பா நீங்க மறந்திருக்கவே மாட்டீங்க. அந்த கேரக்டரோட ஸ்பெஷாலிட்டியே இவங்களோட ஆக்டிங் தான். ஆரம்பத்துல இவங்களுமே ஒரு செய்தி வாசிப்பாளரா தான் தன்னோட கெரியரை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா சிவா மனசுல சக்தி படத்துல சத்யா அப்படின்ற கேரக்டர்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பே கிடைச்சிச்சு. பட் அந்த கேரக்டர் நடிச்சு நல்ல பேர் வாங்கியுமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் வராததுனால மறுபடியும் செய்தி வாசிப்பாளராகவே போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உமா பத்மநாபன். ஒரு காலத்துல டிவியை திறந்தாலே இவங்க முகம்தான் வரும். ஒரு முன்னணி செய்தி வாசிப்பாளரா இவங்க இருந்திருக்காங்க. அதன் மூலமா சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுல நல்லா நடிச்சதுனால சினிமா வாய்ப்புகளும் இவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா சிவாஜி படத்துல ஸ்ரேயாவுக்கு அம்மாவா நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. அது மட்டும் இல்ல, பூவே பூச்சூடவா அப்படின்ற சீரியல்லையும் இவங்க நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அபிநயா. செய்தி வாசிப்பாளரா தன்னோட கெரியர் ஆரம்பிச்ச அபிநயா பிரியமானவள் அப்படின்ற சீரியல் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க. சீரியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஆளே மாறிட்டாங்க. அடுத்தடுத்த பல சீரியல்ல கமிட் ஆயிட்டு இருந்தாங்க. கண்மணி, சிவா மனசுல சக்தி மாதிரியான சீரியல்கள்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரேவதி ஞானமுருகன். இவங்க முதல் முதலா மெட்டி ஒலி அப்படின்ற சீரியல்ல தான் நடிச்சாங்க. பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அதுல நடிச்ச பவானி கேரக்டர் ரொம்ப ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இவங்க நடிச்சதை பார்த்து ராஜபார்வை, பூவே பூச்சூடவா மாதிரியான சீரியல்களையும் நடிச்சாங்க. மத்தவங்களுக்கெல்லாம் டப்பிங் ஆர்டிஸ்டா வச்சு வாய்ஸ் கொடுக்கும்போது இவங்க மட்டும் அவங்களோட கேரக்டருக்கு அவங்களே பேசிடுவாங்களாம். தமிழ் என்ன இவ்வளவு அழகா உச்சரிக்கிறாங்க அப்படின்னு இவங்களுக்கு செய்தி வாசிப்பாளரா வாய்ப்பு கிடைக்குது. அதனால சீரியலை விட்டுக்கிட்டு நியூஸ் சேனல் பக்கம் போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபாத்திமா பாபு. பிரபல செய்தி வாசிப்பாளரா ஃபாத்திமா பாபு வெள்ளித்திரையில பல திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல தூர்தர்ஷன் சேனல்ல செய்தி வாசிப்பாளரா இவங்க இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா சின்ன திரையில யாரடி நீ மோகினி, பிக் பாஸ் மாதிரியான நிகழ்ச்சிகளையும் பங்கெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா பிபி ஜோடியிலையும் கலக்கியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அனிதா சம்பத். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு செய்தி வாசிப்பாளர்னா இவங்க தான். ஏன்னா பசங்கள்லாம் மீம் போட்டே இவங்கள ஃபேமஸ் ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க தன்னோட வேலையை ராஜினாமா பண்ணிக்கிட்டு பிக் பாஸ் சீசன் ஃபோர்ல கலந்துக்கிட்டாங்க. அதுல ஜெயிக்க முடியல அப்படின்னாலுமே நல்லா ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறமா ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படின்ற சீரியல் வாய்ப்பே கிடைச்சிச்சு. ஒரு சில படங்கள்லையும் சின்ன சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வரதராஜன். ஒரு மிகப்பெரிய முன்னணி செய்தி வாசிப்பாளர் அப்படின்னு இவரை சொல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வருஷமா தூர்தர்ஷன் சேனல்ல செய்தி வாசிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சின்ன திரையில வாய்ப்பு கிடைச்சி காதல் பகடை, அண்ணி, தாமரை மாதிரியான சீரியல்கள்ல நடிச்சிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.